சமீபத்துல VAA TAMIZHA VAA அப்படிங்கிற ஒரு ஷோல ஒரு இஸ்லாமிய பெண்மணி,
ரிப்பீட்டடா லிப்ஸ்டிக் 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 லிப்ஸ்டிக்னு மீன் பண்ணது மட்டும்தான் நான் கோவப்பட்டேனே தவிர, நீங்க ஷால் கொஞ்சம் ஒழுங்கா போடுங்க, கழுத்து தெரியுது, கழுத்துல என்ன காமம் பாத்தீங்க, வெறும் சதை தானே. சோ நீங்க ஃபுல்லா அவுத்து போட்டாலும் தப்பு தான், நீங்க பாதியை காமிச்சாலும் தப்பு தான், நீங்க மொத்தமா மூடி இருந்தாலும் தப்பு தான். ரமி, நீ நேர பார்த்து பேசினாதான், நிமிந்து பார்த்து பேசினாதான் ஒருத்தவனை எங்க பாக்குறாங்கிறதும் உனக்கு தெரியும். சி ஒன்னும் இல்லை, எனக்கு என்னோட லிஸ்ட்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு பார்க்க போனா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பாய்ஸ் தான் இருப்பாங்க.
நீ குறைச்சு போட்டிருந்தாலும் உன்னை பார்க்க தான் செய்வான், நீ முழுசா மூடிக்கிட்டு இருந்தாலும் பார்க்க தான் செய்வான். அவங்க தம்பிக்கு செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி கொடுத்ததுக்காக ஒரு முஸ்லீம் பெண்மணியோட வாயிலிருந்து வாங்கி இந்த சமூகத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு நாளும் ஒழுக்கமே சுதந்திரம் என்பதை பற்றி நாடு தழுவிய போராட்டமாக, நாடு தழுவிய விழிப்புணர்வு பயணமாக பலாயிரக்கணக்கான பெண்கள் போராடி கொண்டிருக்காங்க. வழிகேடு என்பதுக்கு எதிராக நாம் எல்லாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். படிக்கிற வயசுல, பள்ளிக்கூட நாட்கள்ல லவ் அஃபயர் அப்படிங்கிறதுக்கு எதிராக ஒரு உயர்ந்த லட்சியம் கொள் என்கிற விதத்துல ஹார்மோன்கள் என்ன செய்யுது, உடைய கருப்பை என்ன செய்யுது, உடைய உள்ளம் என்ன செய்யுது, இந்த விஷயங்களை டீன் ஏஜ் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து நாம் கற்பிச்சு கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவும் இதை நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இஸ்லாத்துக்கு பிறகு நமக்கு ப்ரிவென்டிவ் ஐடியாஸ், செக்யூரிட்டி மெத்தட்ஸ் எல்லாத்தையும் இஸ்லாம் மிக தெளிவாக கொடுத்திருக்கு. அதுல இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல வெற்றி கொண்ட ஒரு சமூகமாக நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி காட்டிய அந்த அழகிய முன்மாதிரியை கொண்டு, அந்த சஹாபாக்களின் சமூகம், அன்சாரிகளின் சமூகத்தை கொண்டு நாம் அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒளி விளக்குகளை கொண்டு ரசூல்லா அப்படி மாத்துனாங்க. இப்ப நம்மளாலையும் இந்த சமூகத்தை மாத்த முடியும் அவங்களோட வழியில இருந்து அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையோட ஓடிக்கொண்டிருக்கிறோம். சமீபத்துல VAA TAMIZHA VAA அப்படிங்கிற ஒரு ஷோல ஒரு இஸ்லாமிய பெண்மணி செக்ஸ் எஜுகேஷனோட தம்பிக்கு நான் சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு தொடர்ந்து எல்லா சேனல்கள்லையும் பேட்டி கொடுத்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க தம்பிக்கு செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி கொடுத்ததுக்காக நம்ம வாழ்த்துக்களை சொல்றோம். ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும், ஒரு பெண்ணை எவ்வளவு கண்ணியமா நடத்தணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தொடர்ந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி அவர்களும் செய்திருக்கிறார்கள் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு மிகப்பெரிய பிழை நடந்திருக்கிறது. ஃபுல் மேக்கப்போட, ஃபுல் லிப்ஸ்டிக்கோட, ஹிஜாப் பேணுதல் இல்லாம ஃபர்தாங்கிற பேர்ல நான் ஏதோ போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியான விஷயங்களோட லிப்ஸ்டிக் போட்டா என்ன தப்புங்கிற கேள்விகளோட அவங்க இந்த சமூகத்தை அணுகியிருக்கிறார்கள். மிகப்பெரிய பிழை நடந்திருக்கிறது.
அவங்களை கூப்பிட்டு எல்லா சேனலும் பேட்டி எடுக்கிறதுக்கான காரணம், ஒரு முஸ்லீம் பெண்மணியினுடைய வாயில இருந்து நீ ஆண் நண்பர்களோட பேசுனா என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வியை இந்த சமூகம் ப்ரமோட் பண்ண நினைக்குது. நீ குறைச்சு போட்டிருந்தாலும் உன்னை பார்க்க தான் செய்வான், நீ முழுசா மூடிக்கிட்டு இருந்தாலும் பார்க்க தான் செய்வான், நீ கொஞ்சமா திறந்து காமிச்சாலும் உன்னை பார்க்க தான் செய்வான் என்ற வார்த்தைகளை ஒரு முஸ்லீம் பெண்ணோட வாயிலிருந்து கேட்க வச்சு அந்த கேள்விகளை இந்த சமூகம் ப்ரமோட் பண்ண நினைக்குது. LIPSTICK போட்டா என்ன தப்பு, உன் பார்வையை மாத்திக்க அப்படிங்கிற விஷயத்தை ஒரு முஸ்லீம் பெண்மணியோட வாயிலிருந்து வாங்கி இந்த சமூகத்துக்கு இந்த சமூகமே மிகப்பெரிய அளவு ப்ரமோட் பண்ண காத்து கிடக்கிறது. கொத்துறதுக்கு காக்கா காத்திருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி, வேட்டையாடுறதுக்கு சிங்கம் காத்திருக்குன்னு சொல்ற மாதிரி, இஸ்லாமிய பெண்மணிகள் இது போல lipstick, nail polish, tattoo போடுறது, ஃபர்தா பேணுதல் இல்லாம போடுறது, ஹிஜாப் பேணுதல் இல்லாம ஹேர் ஸ்டைல் பண்றது, மேக்கப் பண்ணி கொண்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கிட்ட இருந்து வாங்கி அது பல ரியாலிட்டி ஷோஸ் அப்படிங்கிற பேர்ல இந்த சமூகத்துக்கு பெரிய அளவுல ப்ரொமோட் பண்ண நினைக்குது. அதுக்கு ஒரே ஒரு காரணம், இன்ன நபரை கொண்டு வைரலாக்கி நாம் இஸ்லாமிய சமூகத்தின் பெண்களை வழிகெடுத்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இந்த பெண்மணிக்கு நாம் சில விஷயங்களை கற்றுத்தர விரும்புகிறோம். அம்மா, நீங்க ஒரு முஸ்லீம் பெண்மணியா இருக்கிறீங்க அப்படின்னா முதலாவதாக இஸ்லாமிய சட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய சட்டங்கள் என்பது என்ன? ஒரு முஸ்லீம் பெண்மணி தன் உயிரினும் மேலாக உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா, அல்லாஹ்வை படைத்த இறைவன் ஒருவனே என்பதை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா, அதுக்கு பிறகு அவங்க முஸ்லீம் பெண்மணி. அவங்க நபிகளாருடைய சட்ட திட்டங்களை எந்த விதமான சமரசமும் இல்லாமல் மேற்கொள்ளணும். நபிகளார் என்ன சொல்லி கொடுத்தாங்க? உங்களுடைய முடி தெரியாம உங்க தலையை மறைத்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த ஹிஜாபுக்கு பேரு மாராப்பு சிலைன்னு பேர். கூடுதலாக ஒரு துணியை போட்டு உங்களுடைய மார்பகங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய முதலாவதான பேணுதலான உடை என்ற விஷயத்துல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய சட்டம். கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் பெண்மணி இதை ஃபாலோ பண்ணாதான் அவங்க ஒரு இஸ்லாமிய பெண்மணி. நீங்க உங்களோட வீடியோஸ்ல அரை தலைக்கு துணியை போட்டுக்கொண்டு முழுசா கர்லிங் ஹேரை ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுருக்கிறீங்க. அந்த பஸ் வீடியோல நீங்க தப்பா மிஸ்பிஹேவ் பண்ணான்னு ஒருத்தனை அடி அடின்னு அடிச்சு என் காலில் விழு என் காலில் விழு அப்படின்னு நீங்க சொல்லும் போதும் அவனை அடிக்கும் போதும் இந்த சமூகம் பஸ்ல மிஸ்பிஹேவ் பண்றவனை தைரியமா எதிர்கொள்ளணும் அப்படின்னு உங்களை பாராட்டுற அதே சமயத்துல நீங்கள் ஒரு இஸ்லாமிய பெண்மணியாக தலைக்கு போடுகிற துணியை பேணுதலாக பயன்படுத்துங்கள். ஏன் அப்படின்னா முடியில் கூட அவ்வளவு பெரிய ஈர்ப்புல இருக்கு. எல்லாருக்கும் மொட்டையடிச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? முடியோட இருக்கிறதா ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு அழகு. மொட்டையடிக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதி தரல. அப்போ அந்த முடி அந்நிய ஆண்களோட கண்ணுக்கு தெரிய வேண்டாம், அது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதான் இஸ்லாம் சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படை கோட்பாடு. எனவே ஹிஜாபை பேணுங்கள். நாங்கெல்லாம் தொடர்ந்து பயணத்துல இருக்கும்போது இந்த ஹிஜாப், இந்த முடியை எப்படி நம்ம மறைத்துக் கொள்வது அப்படிங்கிற விஷயம் வரும்போது இந்த ஹேர் கேப் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அவற்றையெல்லாம் பயன்படுத்துங்கள்.
அடுத்து நீங்க பேசும்போது சொல்றீங்க, முழுசா மூடிக்கிட்டு இருந்தாலும் பார்க்க தான் செய்வான். நான் புர்கா தான் போட்டிருந்தேன், பஸ்ல ஒருத்தவன் மிஸ்பிஹேவ் பண்ணாம தண்ணி அடிச்சுட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்றான். தண்ணி அடிச்சுட்டு வர்றவனுக்கு ஃபர்தா போட்டிருக்காங்களா, ஃபர்தா போடாம இருக்காங்களா, சேலை கட்டிட்டு வர்றாங்களா, சுடிதார் போட்டு வர்றாங்களா, அவள் பெண்ணா, அந்த சொரணை கூட எதுவுமே இருக்காது. சின்ன அதனாலதான் சின்ன குழந்தைகளை, மூணு வயசு ஏழு வயசு குழந்தைகளை வக்கரத்தோடு அபியூஸ் பண்ணி கொலை செய்யக்கூடிய ஒரு சமூகம், போதைக்கு அடிக்டா இருக்க சமூகம். தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பாலியல் வன்கொடுமை படுகொலைகள் குழந்தைகளின் மீது, கிழவிகளின் மீது நடக்கக்கூடியது ninety nine point nine nine. அது எந்த டீனேஜ் பிள்ளைகளாக இருந்தாலும் எந்த வயசு வித்தியாசமே இல்லாம ரேப் அண்ட் மர்டர் நடக்குது இல்லையா? முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையான, முழுக்க முழுக்க கஞ்சாவுக்கு அடிமையான, முழுக்க முழுக்க மதுவுக்கு அடிமையான ஆண்களின் சமூகம் அதை செய்கிறது. நம்ம என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாலும். ஆனா மதுவுக்கு அடிமையாக இல்லாத ஒருத்தன் இருப்பான்ல, பகல்ல தண்ணி அடிக்காம பஸ்ல வருவான்ல, அவனுடைய கண்களை நாம் ஈர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுனாலதான் பேணுதலான உடையை உடுத்திக் கொள்வோம். நான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் மிஸ்பிஹேவ் பண்ணுவான் அப்படிங்கிறவன் மேக்சிமம் தண்ணி அடிச்சிருப்பான், அல்லது மித மிஞ்சின காமத்தினுடைய அவன் மனுஷங்கிற கேட்டகரியிலே வரமாட்டான். இப்படி மித மிஞ்சின காமத்துல இருக்கவன் கூட கஞ்சா அடிக்டா இருக்கிற பட்சத்துலதான் கல்கத்தா இஷ்யூஸ் மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்பட்டமான செய்தியாக இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கு. அப்போ ஹிஜாபை பேணுங்கள், ஃபர்தாவை பேணுங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்றோம். ஃபர்தா அப்படின்னா கடையில இன்னைக்கு விற்கக்கூடிய இந்த துணிகளை வாங்கி மாட்டிக்கொள்வது அப்படிங்கிறது இல்ல. கண்ணியமான ஒரு உடை, இறுக்கமாக இல்லாத லூசான ஒரு உடை. உள்ள நம்ம சுடிதார் போடலாம், சேலை போடலாம், நைட்டி போடலாம். அதற்கு மேல நீங்கள் ஒரு லூசான ட்ரெஸ் போடுங்க, அதான் ஃபர்தா. அந்த கண்ணியமான உடை, அதுக்கு பேரு கண்ணியமான லூசான தளர்ச்சியான ஆடை. நோக்கம் என்னன்னா உங்களுடைய உடல் உறுப்பு வெளியே அதனுடைய அமைப்பு தெரியக்கூடாது. அது உள்ளத்தில் நோய் இருக்கக்கூடிய ஆண்களை மிக தவறான விஷயங்களை நோக்கி திருப்போம். அதே மாதிரி அது நமக்கும் பாதிப்பாக அமையும். அப்படிங்கிறதுனாலதான் இஸ்லாம் பிரிவென்டிவ் சேஃப்டி மெத்தட் அப்படிங்கிற முறையில இந்த கண்ணியமான ஆடை என்கிற ஃபர்தாவை தருது. இன்னைக்கு பல மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்கள் ஹிஜாபோட போறாங்க, ஃபர்தாவோட போறாங்க. அவங்களாம் இஸ்லாத்தை ஏத்துக்கறல, ஆனா எங்களுக்கு இது சேஃப்டியா இருக்குது அப்படிங்கிற முறையில இந்த விஷயங்களை எல்லாம் அந்த பெண்கள் கடைபிடிக்கிறார்கள் அப்படிங்கிறதுல அவங்க அது புரிஞ்சிருக்கு. ஆனா இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய பல பேருக்கு அது விளங்க மாட்டேங்குது. ஒரு ஃபர்தாவை லூசா வாங்கி அதை தங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரி டைட்டா ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க. டைட்டா ஸ்டிச் பண்ணி கழுத்து சுத்தி ஷாலை போட்டு வந்திருக்காங்க. நீங்க ஹிஜாப் என்ற பேர்ல ஏதோ தலையை சுத்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அரை தலைக்கு துணி போட்டு அரை முடிய மறைக்கிறது என்பது ஹிஜாப் அல்ல. அதுக்கு நீங்க அதை பயன்படுத்தாமே விட்டுறலாம். நீங்க சும்மா தலை சீவிட்டு போனா கூட அது இவ்வளவு வசீகரமாக தெரியாது. அரை தலைக்கு துணி போட்டு, ஃபுல் மேக்கப் போட்டு, ஃபுல் LIPSTICK போட்டு, கண்ணை சுத்தி அது இதுன்னு ஏகப்பட்ட மேக்கப் ஐட்டங்களை போட்டு, இவ்வளவு மேக்கப் ஐட்டங்களையும் போட்டு, கழுத்து தெரிவதை போல ஷாலை ஏதோ சினிமாவில் ஹீரோக்கள் போடுவதை போல ஷாலை சுத்தி கொண்டு வந்து ஒரு டைட்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு, அது முழங்கை வரைக்கும் தான் வருது அந்த ட்ரெஸ், முழங்கை வரைக்கும் போட்டு கையில ஒரு கருப்பு பேண்டையும் டாட்டூ இருக்க மாதிரி தான் தெரியுது. அப்படியான விஷயங்களை எல்லாம் செய்வது என்பது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது, ஹராம் என்று சொல்கிறார்கள். அப்போ பேணுதலான உடை என்பது ஹலால் அப்படிங்கிறது உணவுல எவ்வளவு பேணுதலோ, இந்தந்த விஷயங்களை சாப்பிடாதீங்க அப்படின்னு சிலவற்றை சொல்லப்பட்டிருக்கு. அது எவ்வளவு நோய்களை பரப்புதுன்னு இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இஸ்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொன்னவற்றிலிருந்து எப்படி நோய்கள் பரவுது சமீபத்துல நம்ம அனுபவிச்சோம். கொரோனா அப்படிங்கிறது வவ்வால்ல இருந்து எப்படி பரவுச்சு அப்படின்னு. அப்போ உணவுல மட்டும் இல்ல, உடையில் அடுத்து ஹலால். அப்போ கழுத்து தெரிகிற மாதிரி நீங்க ஏன் போடுறீங்க? இப்ப நீங்க கேள்வி கேக்குறீங்க, கழுத்துல என்ன நீங்க காமத்தை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அம்மா, உங்களுக்கு நான் மிக தெளிவாக நான் வரையறை செய்து சொல்லுகிறேன். இஸ்லாத்துக்கு வந்தால் முழுமையாக இஸ்லாத்துக்கு வந்து விடுங்கள். பேணுதல் என்று முடிவெடுத்து விட்டால் அதுல கொஞ்சம் நஞ்சம் சமரசம் கிடையாது. நாம் எவ்வளவு வேணுமானாலும் படிக்கலாம், பயாலஜி டீச்சராக இருக்கலாம், நம் தம்பிக்கு SEX EDUCATION சொல்லி கொடுக்கலாம், டிவிகளில் பேட்டி கொடுக்கலாம், பல டிகிரிகளை வாங்கலாம், ஆங்கில வார்த்தைகளை சர மாறியாக கொட்டலாம், பலவேறு வசதிகளை பெறலாம், முற்போக்காளர்கள் என்று நாம் பேசிக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் சுவனத்திற்கு செல்ல வேண்டுமா? நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா? நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன rules and regulations, norms and conditions கொடுத்திருக்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் சொர்க்கம். நாம் மரணித்ததற்கு பிறகு கபர் வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. அங்கே பேணுதலை குறித்ததற்கான விளைவுகள் உண்டு. அங்க உங்களுக்கு வெளிச்சமா இருட்டா, நிம்மதியா நோவினையா, நாம் ரசூலின் சட்டத்தை எப்படி கடைபிடிச்சோங்கிறதுக்கான விளைவுகள் அங்க உண்டு. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், மறுமையில நிச்சயமாக எல்லோரையும் எழுப்புவேன், உடலோடு எழுப்புவேன் அப்படின்னு. அது ஒரு சத்திய நாள், அது ஒரு சத்திய வாக்கு. அதை நம்பக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். அந்த மறுமையில நாம் எந்த அளவுக்கு பேணுதலாக ரசூலின் சட்டங்களை கடைபிடித்தோங்கிறதுக்கு கூலி உண்டு, மீசான் தராசு உண்டு, சிராத்துல் முஸ்தகீம் உண்டு, சித்ரத்துல் முன்தகா உண்டு. அப்போ அந்த இரையச்சம் இருந்தால் நாம் உணவுக்கு அடுத்தபடியாக உடையில் பேணுதலாக இருப்போம். கழுத்தை பார்த்தா உனக்கு என்ன காமம் தெரியுது, அது ஒரு சதை தானே அப்படின்னு நோய் கிருமிகளை பார்த்து நாம் கேட்க முடியாது. மான்கள் இருக்கிற வரைக்கும் சிங்கங்கள் வேட்டையாடத்தான் செய்யும். இந்த உலகத்தில் மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் நோய் கிருமிகள் இருக்கத்தான் செய்யும். பாக்டீரியா, வைரஸ், கொரோனா எல்லாம் இருக்கதான் செய்யும். நான் பாதுகாக்கணும்னா நான் மாஸ்க் போட்டுக்கணும். நாளைக்கு சாக போறேங்கிற கிழமை கிழவி வரைக்கும் கொரோனால மாஸ்க் போட்டாங்களா இல்லையா? என்ன ரீசன்? நான் பாதுகாத்துக்கிறேன். கொரோனாவுக்கு போய் எதிர்த்து நின்று நீ போய் கொரோனாவுக்கு போய் சொல்லு, என்கிட்ட வந்து மாஸ்க் போட சொல்லி பேசாத அப்படின்னு பேசுறது எவ்வளவு பெரிய அபத்தமோ அவ்வளவு பெரிய அபத்தத்தை தான் நீங்கள் தொடர்ந்து பேசுகிறீர்கள் முற்போக்காளர்கள்ன்ற பேர்ல. உண்மையான முற்போக்கு இஸ்லாம் தான். ஏன் முன்கூட்டியே பாதுகாக்க சொல்லி கொடுத்துருச்சு. ஒரு கட்டுப்பாடுள்ள ஒழுக்கம் தான் நீ உண்மையான சுதந்திரம். கட்டுப்பாடு இல்லாத நான் எப்படி வேணா இருப்பேன் அப்படிங்கிற ஒழுக்கம் என்பது உண்மையான அடிமைத்தனம். கட்டுப்பாடுள்ள ஒழுக்கம் விடுதலை, கட்டுப்பாடற்ற ஒழுக்கம் அடிமைத்தனம். நீங்களாம் அடிமைத்தனத்தை தான் விடுதலை விடுதலை விடுதலைன்னு பேசிக் கொண்டிருக்கிறீங்க.
தோள்சீலை போராட்டம் என்பது ட்ரெஸ் போடக்கூடாது பெண்கள், குறிப்பிட்ட சாதி பெண்கள் மேல ட்ரெஸ் போடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு எதிராக எங்கள் உடலை மறைத்துக் கொள்வது எங்கள் உரிமை, முழுமையாக எங்கள் உடலை நாங்கள் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பேர் போராடி சிறைக்கு சென்று பலவேறு அவமானங்களை சந்தித்து உயிரை கொடுத்து வாங்கிய உரிமை இன்றைக்கு தோள் மேல் போட்டிருக்கக்கூடிய சேலை, நம்ம ட்ரெஸ் மேல போட்டிருக்கோமே அந்த உரிமையை அப்படித்தான் பலவேறு இழப்புகளை தாண்டி வாங்கணும். ஆனா இன்னைக்கு நீங்கெல்லாம் என்ன பேசுறீங்க? கழுத்து தெரிஞ்சா என்ன, இடுப்பு தெரிஞ்சா என்ன, நீ உன் பார்வையை சரி பண்ணிக்க. உயிர் கொடுத்து உடை போட வேண்டும் என்பதற்காக வாங்கிய சுதந்திரத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு காட்டுவனோ அதுலதான் சுதந்திரம் இருக்கிறது, அதுலதான் முற்போக்கு இருக்கிறது. பாக்குறவன் பார்வையை தடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறீங்களே, இது என்ன மாதிரியான விடுதலை, என்ன மாதிரியான முற்போக்கு? மிக தெளிவா சிந்திக்கணும். பேணுதல் அப்படின்னா முழுசா பேணுதலா வந்துருங்க. ஃபர்தா போடுறீங்களா, லூசா ஃபர்தா போடுங்க. கழுத்தும் தெரியக்கூடாது, கையும் தெரியக்கூடாது, கரெக்டா போடுங்க. லூசான ட்ரெஸ், நம்ம ஒல்லியா இருக்கலாம், உடல் பருமனா இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்முடைய உடம்பை தாண்டி நம்முடைய உடல் அவயங்கள், ஷோல்டர் எதுவும் தெரியாத மாதிரி நீங்க லூசா ஒரு ட்ரெஸ் போடுங்க. மாறாப்பு சிலையினுடைய நோக்கம் என்ன? அவற்றை முழுமையாக மறைத்து போடணும். அப்படி இல்லாம அரைகுறையாக ஒரு விஷயத்தை நம்ம பின்பற்றும் போது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது. அந்த ஷோல வந்து ஒரு அண்ணன் பாவம் பரிதாபத்துக்குரியவர் அந்த தங்கச்சி மேல அக்கறை கொண்டு லிப்ஸ்டிக்கை போட்டுக்கொண்டு நீ இப்படி வராத, லிப்ஸ்டிக்கை போட்டுக்கொண்டு நீ வெளியில இப்படி போகாதம்மா, அது வந்து இந்த சமூகத்துல அவன் பாப்பான் இவன் பாப்பான், வேண்டாம் உனக்கு பிரச்சனை ஆகும்னு ஒரு அண்ணன் அவ்வளவு கரிசனத்தோட தங்கச்சியை பாதுகாக்கிறதுக்காக சொல்றார். ஆனா அந்த லிப்ஸ்டிக்கை போடுவேன்னு ஒரு தங்கச்சி வாதாடுறா. இதுக்கு நடுவுல நீங்க குறுக்குல வந்து லிப்ஸ்டிக் போட்டா என்ன தப்பு? நீங்க அருமையா லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க, எல்லா வீடியோஸையும் நாங்க பார்த்தோம். நீங்க அருமையா லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க, ஃபுல் மேக்கப்ல தான் வர்றீங்க, நல்ல கர்லிங் ஹேர் விட்டுருக்கிறீங்க. இந்த மேக்கப்பையும் லிப்ஸ்டிக்கையும் ஏன் ஆண்களுக்கு தயாரிப்பதில்லை? ஆண்களுக்கும் தான் முகம் என்கிற உறுப்பை இறைவன் தந்திருக்கிறான், உதடு என்ற ஒன்றை தந்திருக்கிறான், நெயில் தந்திருக்கிறான். நெயில் பாலிஷ் ஆண்களுக்கு இல்லை. நீங்க அழகா நெயில் பாலிஷ் போடுறீங்க, லிப்ஸ்டிக் போடுறீங்க, ஃபுல் மேக்கப்போட வர்றீங்க. இவற்றுக்கெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. நீங்க வீட்டுல இருக்கும்போது நல்லா மேக்கப் பண்ணி சிறப்பா சந்தோஷமா சென்ட்டுகளை போட்டுக்கொண்டு சிறப்பா இருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய உங்க கணவருக்கு கண் குளிர்ச்சியா இருங்க. வீட்டுல இருக்கும்போது மகரமானவர்கள் நீங்க சிறப்பா அவங்களுக்கு முன்னாடி நல்லா கண் குளிர்ச்சியா இருங்க. ஆனால் வெளியில் வருகிற போது இந்த பேணுதல் மீன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பேணுதல் தான். அதுல வந்து சமரசம் செய்து கொள்ளக்கூடிய சித்தாந்தங்கள் என்பவை கேடு. அப்போ லிப்ஸ்டிக் போடுறதுல என்ன தப்பு? பாக்குறவனுடைய பார்வையை குறை சொல்லு அப்படின்னா நீங்க கொரோனா வைரஸ் கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
புத்திசாலி உள்ளவர்கள் வருவதற்கு முன்பாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பது இஸ்லாம். நமக்கெல்லாம் ஆகப்பெரிய ரோல் மாடல்ஸ் யார் தெரியுமா? நம்முடைய அன்னையர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள். அவங்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லித்தர்றான், உங்களுடைய குரலில் நீங்கள் நளினம் காட்டாதீர்கள். உள்ளத்துல யாருக்காவது நோய் இருக்கும் அப்படின்னா அது தீய விளைவுகளை ஏற்படுத்தும், உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அன்னையர்களுக்கு கியாமத் நாள் வரைக்கும் நமக்கான இன்ஸ்பிரேஷன், ஒவ்வொரு பெண்ணுக்குமான பெரிய இன்ஸ்பிரேஷன் அன்னையர்களுடைய தியாக வாழ்க்கை. அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லி தரானா என்ன காரணம்? பிரிவென்டிவா இருந்துக்கங்க, அவ்வளவுதான். கூட இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்ற பட்டிமன்றம் தேவையில்லை, நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கே இப்படின்னா அவர்களை பின்பற்றக்கூடிய நமக்கெல்லாம் எவ்வளவு விஷயங்கள், அதுவும் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு மத்தியில ரொம்ப கவலையா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக எவ்வளவு ஓடுறோம். LIPSTICK போடாதீங்க, உங்க உதடு இங்கதான் இருக்குன்னு அலங்காரப்படுத்தி அடுத்தவனுக்கு காட்டாதீங்க. நீங்க LIPSTICK போட்டு உங்க கண்ணால உங்க உதடை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அடுத்தவங்க பார்க்கும்போது LIPSTICK போடுறதுனால எனக்கு கான்பிடென்ட் வருது அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான மடத்தனமான பரப்புரை. உள்ளத்தில் இல்லாத வைராக்கியம், தாய் தகப்பனை பார்த்து வராத வைராக்கியம், இந்த சமூக சீர்கேடுகளை பார்த்து வராத வைராக்கியம், பாலியல் வன்கொடுமைகளை பார்த்து வராத வைராக்கியம், தன்னம்பிக்கையும் லிப்ஸ்டிக்கில் வருகிறது என்று ஒரு பெண் சொல்லுவாள் என்றால் இதை விட அறியாமை இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? அப்படி ஒன்று இருக்கிறது என்று அலங்காரப்படுத்திக் கொண்டு என்னை பார் என்று அது சொல்லும், பார்க்கத்தான் செய்வான். இந்த மாதிரியான தொடர் பரப்புரையை, LIPSTICK போட்டா உனக்கு என்ன, நெயில் பாலிஷ் போட்டா உனக்கு என்ன, நான் எப்படி ட்ரெஸ் போட்டா உனக்கு என்ன, ஷால் போடாட்டி உனக்கு என்ன, சைடு ஓப்பன் டாப்ஸ் போட்டா உனக்கு என்ன, லெகின்ஸ் போட்டா உனக்கு என்ன, டைட்டா ட்ரெஸ் போட்டா உனக்கு என்ன, பனியனை மட்டும் நான் போட்டு வெளியே வருவேன் உனக்கு என்ன, இன்னர்ஸ் போடலைன்னா உனக்கு என்ன, நீ உன் பார்வையை மாத்திக்கிட்டு போ அப்படின்னு பேசக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் உண்டு. அந்த கூட்டத்தை போலவே ஒரு இஸ்லாமிய பெண்மணி வந்து பேசுவது என்பது அந்த வார்த்தைகளை வாங்கி இந்த சமூகத்துக்கு கொடுத்து இந்த இஸ்லாமிய சமூகத்தை பெண்களை சீர்கேட்டில கொண்டு போய் தள்ளிடலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கூட்டத்தினுடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்கு நீங்கள் பலியாகி இருக்கிறீர்கள் சகோதரி. நீங்கள் அல்லாஹ்விடம் இதற்கு என்ன பதில் சொல்வீர்கள்? நான் ஒரு சகோதரியாக உங்களுக்கு சொல்றேன், தௌபா செய்யுங்க. திருப்ப இவை இவற்றை போல விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நீங்க நேரடியா போய் சந்திச்சு பேசுங்க. நான் யாரை போய் தேடுறது? நீங்க எல்லா மீடியாலையும் பரப்பிட்டீங்க, நான் அதே செய் ஊடகத்தின் வழியாகத்தான் உங்களுக்கு செய்தி சொல்ல வேண்டியதா இருக்குது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு செய்தி சொல்றதுங்கிறத தாண்டி நீங்க பார்த்து இவற்றையெல்லாம் பேசி பல பெண்கள் ஆமா அவங்க சொல்றது கரெக்டு தான், ஆமா நம்மளும் அப்படி இருக்கலாம் அப்படின்னு போகக்கூடிய ஒரு விஷயம் வைரல் ஆகுதுன்னா அது அதுக்கு பின்னாடி போகக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு. அவர்களையும் சேர்த்து வழிகேட்டுக்கு கொண்டு போகக்கூடிய இபிலீசின் படைகள் இங்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அவற்றை தடுக்கக்கூடிய நல்லடியார்களின் கூட்டமும் கடைசி வரைக்கும் உண்டு. சகோதரி, நீங்கள் நல்லடியாரின் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய பரப்புரையை இஸ்லாமிய விழுமியங்களின்படி, இஸ்லாமிய தத்துவங்களின்படி உங்களுடைய எஜுகேஷன் பரப்புரையை செய்யுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை உங்களிடத்துல நான் முன்வைக்கிறேன். இந்த LIPSTICK, நெயில் பாலிஷ், முகத்துக்கு மேக்கப் போட்டு நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு காட்டக்கூடிய இந்த விஷயங்களுக்கு பின்னாடி இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிற தெளிவான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். என்ன சொல்லுது அப்படின்னா, இப்லீஸ் என்ன செய்வானா, அல்லாஹ்கிட்டே சண்டை போட்டு வந்திருக்கான்ல, உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு என்ன சொல்லிட்டு வந்திருக்கான்னா, ரொம்ப அலங்காரமாக்கி காட்டுறது. சாதாரணமா இருக்கக்கூடிய முகம் அலங்காரமாக்கி காட்டுவான், சாதாரணமா இருக்கக்கூடிய உதடு அலங்காரமாக்கி காட்டுவான், சாதாரணமா இருக்கக்கூடிய கை டாட்டு போட்டு அலங்காரப்படுத்தி காட்டுவான், சும்மா இருக்கிற நெயில் அதுல நெயில் பாலிஷை போட்டு அலங்காரப்படுத்தி காட்டுவான், நான் இங்கதான் இருக்கிறேன், என்ன நீ பாரு அப்படின்னு. அப்போ இரண்டாம் பார்வையை தடுத்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களுடைய பார்வையிலிருந்து நீங்கள் உங்களை தடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உடைக்கப்பட்டு சர்வ சாதாரணமாக வழிகேடுகளுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விஷயங்கள் இந்த உலகத்துல நடக்கும். அதனாலதான் இப்லீசினுடைய படையாக இல்லாமல் அல்லாஹ்வின் படையாக இருந்து இந்த உலகத்துல நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் பணிகளை செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த இஸ்லாமிய அடையாளத்தில் இருந்து கொண்டு நீங்க தலைக்கு துணியை வந்து போடாட்டி பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒரு இஸ்லாமிய பெண்மணின்னு யாருக்கும் தெரியாது பாத்தீங்களா? அப்போ உங்களை யாரும் பேட்டியும் எடுக்க மாட்டாங்க பாத்தீங்களா? அப்ப இந்த இஸ்லாமிய பெண்களுடைய இந்த சூழ்ச்சிக்கு ஆளாகக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இருக்காது பாத்தீங்களா? எனக்கு தொண்ணூறு சதவீதம் ஆண் நண்பர்கள் தான் உண்டு. நீங்க பேசும்போது சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு வந்து நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் ஆண் நண்பர்கள் தான் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயாவது இருந்து எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணா பெண்கள் வரமாட்டாங்க, ஆண்கள் வந்து உடனே வந்துருவாங்க, லொகேஷன் அனுப்பு என்ன ஏதுன்னு பார்த்து நான் ஆண்கள் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
சி ஒன்றும் இல்லை, எனக்கு என்னோட லிஸ்ட்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு பார்க்க போனா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பாய்ஸ் தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா மெயின் திங், எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை, ஓகே நான் வேலட் தொலைச்சிட்டேன் இல்லை வேற what ever, நான் வந்து ஃபோன் பண்றேன். ஃபோன் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கால் பண்றேன், அந்த மாதிரி நான் வந்துட்டு பர்ஸ் தொலைச்சிட்டேன், ஃபோன் மட்டும் தான் கையில இருக்கு, ஜிபேல டிக்கெட் எடுக்க முடியாது, இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறேன். என்ன டைமுக்கு கால் பண்றேன், என் பேரண்ட்ஸ் எப்படி விடுவாங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்க?
கண்டிப்பா.
இதை நான் ஒரு பையன் கிட்ட சொன்னேன்னா எல்லா பையனையும் நான் சொல்ல, எல்லா பொண்ணையும் நான் சொல்ல, ஓடி வர பொண்ணுங்களும் இருக்காங்க. பட் ஆனா மெஜாரிட்டி பசங்க மச்சான் லொகேஷன் அனுப்பு, அவ்வளவுதான் வந்துருவாங்க. சோ ஒரு பையன் கிட்ட பழகக்கூடாது அப்படின்னு சொல்றதுல எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும்.
வீட்டில் இருக்கக்கூடிய மகரமான ஆண்கள் இந்த வேலையை செய்ய வேண்டும். இஸ்லாத்தில் ஆண் பெண் நட்புக்கு அனுமதி இல்லை. மகரம் இல்லாத ஆண்களோடு நட்பு கொள்வது என்பது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. மகரம் இல்லாத ஆண் பெண்ணோடு சர்வசாதாரணமாக பேசுகிற போது, நட்பு என்ற பெயர்ல நீங்க பல செய்திகளை பகிர்கிற போது தனியாக அப்படி ஆணும் பெண்ணும் நட்புறவு கொண்டால் நடுவில் இருப்பது சைத்தான் என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே மகரமில்லாத ஆண்களோடு பழக்கம் வைத்துக் கொள்ளாதீர்கள், மகரமில்லாத ஆண்களோடு பேசாதீர்கள். மகரமில்லாத ஆண்களோடு நீங்கள் பேசினால் அது அது நட்பு அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கொண்டு போகாதீங்க. குறிப்பா நாங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், எவனையும் நம்பாத. படிக்கிற வயசுல, ஸ்கூல் படிக்கிற வயசுல, காலேஜ் படிக்கிற வயசுல அவன் நல்லவனா கெட்டவனான்ற பட்டிமன்றம்லாம் தேவையில்லை. நீ உன் படிக்கிற வேலையை மட்டும் பாரு, எவனையும் நம்பாத. நம்புகிற போது நீ ரொம்ப நல்லவன்னு சொல்லுவான், அப்புறமா அது காதலாக மாறும், தேவையில்லை. மொபைல் கல்ச்சர் வந்த பிறகு அவ்வளவு மோசமான விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள்னு நாங்க சொல்லி கொண்டிருக்கிற காலகட்டத்துல நீங்க வந்து எனக்கு ஆண் நண்பர்கள் அதிகம், நான் வந்து அவங்களதான் வந்து அவசரத்துக்கு நான் கூப்பிட்டுக்கிருவேன் அப்படின்னா இது என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ இந்த உலகத்துல இன்னைக்கு எவ்வளவு மோசமான வழிகேடுகள் ஆரம்பிச்சிருச்சு. கள்ள உறவுகள்ல இருந்து பெனிஃபிட்ஸ் வித் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல இருந்து, டேட்டிங்ல இருந்து பலவேறு மோசமான கல்ச்சர், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வக்கிரங்கள் பாலியல் ரீதியாக போய் கொண்டிருக்கு. ஆண் பெண் நட்பு அப்படிங்கிறதுல, லிவிங் டுகெதர், ஓரின சேர்க்கை, பலவேறு விஷயங்கள் பாலியல் ரீதியான வக்கிரங்களாக பெருகி கொண்டிருக்கும் போது ஒரு பெண் எனக்கு தொண்ணூறு சதவீதம் ஆண் நண்பர்கள் உண்டு என்று சொல்லுவது ஆபத்தானது. ஒருவேளை யாருக்காவது சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகலாம். நல்ல சூழல்ல நல்ல பாதுகாப்பான ஆண்கள் கிடைக்கப்பெற்று நூத்துக்கு நூறு சதவீதம் ஆண் நண்பர்கள் எனக்கு எல்லாமே சேஃபா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை உங்கள் கணவன் எப்படி அனுமதிக்கிறார் என்பது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. இதில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தையெல்லாம் எப்படி அனுமதிக்கிறார்கள் என்பது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி கண்ணியமிக்க ஆண்களோட சமூகம் இருக்கு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதை பொதுவெளியில் நாம் பேசி அதை பொது விதியாக்க முடியாது. இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிற விடயங்களை பேணுதல் மீன்ஸ் பேணுதல். ஆண் பெண் நட்பு இல்லையா? இல்ல. இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளணுமா? ஆமா, தாழ்த்தி கொள்ளணும். எப்படி நீங்க ஆண் பெண் நட்பை நீங்கள் வந்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு கொண்டு போக முடியும்? எனவே இஸ்லாமிய பெண்கள் தயவு செய்து மீடியாக்களில் பேசுகிற போது மிக கவனமாக பேசுங்கள். இந்த மீடியாக்கள் உங்களுக்கு தரக்கூடிய பேர், புகழ், வெளிச்சம், பிம்பங்கள், மேக்கப்புகள், லிப்ஸ்டிக்குகள், டிசைன் டிசைனான இறுக்கமான உடைகள், உங்கள் உடல் உறுப்புகளை வெளியே காட்டக்கூடிய கண்ணியமற்ற உடைகள், இவையெல்லாம் இந்த இம்மையில் ஆஹா ஓஹோ என்ற விஷயங்களை உங்களுக்கு வாங்கி தரலாம். ஆனால் கபர் என்ற வாழ்க்கை உண்டு, மறுமை என்ற நிலை உண்டு, விசாரணை என்ற நாள் உண்டு, கடைசி தீர்ப்பு நாள் என்ற ஒன்று உண்டு என்று இறைவன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான் என்றால் அதன் மீது மிக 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 எச்சரிக்கையோடு கவனம் செலுத்துங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நஷ்டவாளி ஆயிடுவோம். தயவு செய்து இது மாதிரியான காணொளிகளை பார்த்து கொண்டு LIPSTICK போட்டா என்ன, இறுக்கமான ட்ரெஸ் போட்டா என்ன, முட்டிக்கை வரைக்கும் ட்ரெஸ் போட்டா என்ன, டேட்டு போட்டா என்ன, நெயில் பாலிஷ் போட்டா என்ன, ஃபுல் மேக்கப்போட வந்தா என்ன, ஆண் நண்பர்களை வைத்துக் கொண்டா என்ன, ஆண் பெண் நட்பு மிக அழகானது. என்னோட தம்பிக்கு நான் பெண்களுடைய கண்களை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாரும் அவ்வளோ கேர்ள்ஸ் வந்து இருக்கிறாங்க.
இருக்கிறவன் என்ன பண்றாங்கிறது நமக்கு தெரியும். எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, ஜமி நீ நேர பார்த்து பேசினாதான், நிமிந்து பார்த்து பேசினாதான் ஒருத்தவனை எங்க பாக்குறாங்கிறது உனக்கு தெரியும். அது பொண்ணும் பையனோ தப்பா பார்த்தாலும் கரெக்டா பார்த்தாலும் உனக்கு கணிக்க தெரியணும்.
ஐ டு ஐ தான்.
So eye to eye face பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதே விஷயத்த அவனுக்கு சொன்னேன். அம்மா சொன்னதுதாங்க இது, இது வேற யாரும் டீச் பண்ணல, அம்மா தான் இன்ஸ்பிரேஷன்லாம். சோ அதை நான் அவன்கிட்ட சொல்லும் போது அதுல இருந்து பெரியவங்க நான் மட்டும்தான் குனிகிறான், பொண்ணுங்கன்னா ஐ டு ஐ ஃபேஸ் பண்ணிடுறான். பிஹேவிங்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் பார்த்த வரையில அண்ணனா ஆயிடுறான் எல்லாருக்கும்.
நான் இதை மிக வன்மையாக கண்டிக்கிறேன்.
இன்ஸ்டால வந்து நாங்க கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம், ஆண்களோட ஆண்கள் எங்களுக்கெல்லாம் அண்ணனாக இருக்கிறார்கள், அண்ணன் மாதிரி தம்பி மாதிரிங்கிற உறவு இஸ்லாத்தில் இல்லை. மிக கவனமாக அவற்றை சோசியல் மீடியால அணுகுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது என்னோட தம்பிக்கு நான் இதை சொல்லிக் கொடுத்தேன். அவன் கண்களை பார்த்து பேசுகிறான். ஆணுடைய கண்ணை பார்த்து பேசினா தான் அவன் உன் கண்ணை பார்க்கறானா இல்ல வேற எங்கேயாவது பார்க்கறானா அப்படிங்கிறது என்னோட அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததுன்னு சொல்றீங்களே, நீங்க கண்ணையே பார்க்காதீங்கன்னு நாங்க சொல்லித்தர்றோம். மகரம் அல்லாதவர்களை இரண்டாம் முறை பார்த்தே பேசாதீர்கள், கண்ணையை பார்க்காதீங்க, தேவையே இல்லைன்னு நாங்க சொல்லித்தரோம். இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்பதை நாங்க சொல்லித்தர்றோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த விஷயங்களை பேணுதலாக பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி இருந்துட்டா பிரச்சனை இல்லை. பாத்தீங்களா, எவ்வளவு தாய் தகப்பன் எல்லா மதங்கள் எல்லா இடங்கள்லையும் இருந்து எவ்வளவு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு லவ் அஃபயர் வழிகேடு அப்படின்னு கொண்டு வந்து பிள்ளைகளோட கவுன்சிலிங்க்கு வந்து உட்கார்ந்து கதறி கதறி அழுகுறாங்க. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. முன்கூட்டியே பிள்ளைகளை பாதுகாத்தா தான் உண்டு. இவற்றையெல்லாம் மிக பேணுதலாக நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க லட்சியத்தை நோக்கி போங்க. இவையெல்லாம் இந்த சமூகத்தினுடைய குப்பைகள். பெண்களுடைய உடலை போக பொருளாக காட்சி பொருளாக வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், மேக்கப் கிட்டா இருக்கட்டும், ஆண் பெண் நட்பு அப்படிங்கிற வரைமுறையற்ற கட்டுப்பாடற்ற அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும், இவையெல்லாம் இந்த சமூகம் திணிக்கக்கூடிய குப்பைகள். அந்த சாக்கடைக்குள்ள போய் விழுந்துராதீங்க அப்படிங்கிறத நம்ம அவ்வளவு தெளிவாக பரப்புரை செய்யும் பொழுது இந்த மாதிரியான போர்வையில் வந்து சில பேர் பேசுறத இந்த சமூகம் எடுத்துக்கட்டி கொண்டாடுவதற்கு பின்னால் இஸ்லாமிய சமூகத்தின் பெண்களை வழிகெடுக்க வேண்டும் என்ற அஜெண்டா இருக்கிறது. பெண்கள் எச்சரிக்கை அடைந்து கொள்ளுங்கள், தாய்மார்கள் எச்சரிக்கை அடைந்து கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை எல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். பேணுதலாக நூறு சதவீதம் இருப்பதற்கான பாக்கியத்தை அடையக்கூடிய வாய்ப்பை கொடுங்கள். நான் என்னோட முடியை வந்து அந்நியானு காட்ட மாட்டேன், என்னுடைய உடலை அந்நியானுக்கு நான் காட்ட மாட்டேன், என்னோட உடல் எப்படி இருக்குங்கிறத அந்நியானுக்கு நான் காட்ட மாட்டேன், லூஸான ட்ரெஸ் போடுவேன், மாறாப்பு சீலையை பெரிதாக அணிந்து கொள்வேன் என்பது ஒரு பெரிய வரம், பிளெஸ்ஸிங், பாக்கியம். ஃபர்தா அணிந்தா முட்டாள்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இல்லை. நீங்க ஃபர்தா அணியிறீங்கன்னா ஃபர்தாவினுடைய முறையோடு அணியுங்கள். ஹிஜாப் போடுறீங்கன்னா ஹிஜாபோட முறையோடு அணியுங்கள். இஸ்லாத்துக்குள்ள இருக்கீங்கன்னா இஸ்லாத்தினுடைய முழு விழுமியங்களை கற்றுக்கொண்டு அதற்குள்ள இருங்க. அப்பதான் அதற்குரிய முழு கூலி உண்டு. இல்லை என்றால் தொழுகையாளிக்கும் கேடுதான் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் தான் நடக்கும். எனவே இஸ்லாமிய சமூகத்தின் பெண்களுக்கு, என் அன்பு சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, தாயாக மாற இருக்கிறவர்களுக்கு இஸ்லாமிய விழுமியங்களை முழுமையாக கற்றுக்கொண்டு நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கற்பிச்சு தந்தாங்களோ அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு அதிக அதிகமாக ஏற்றி வையுங்கள். இந்த சோசியல் மீடியாக்களில் வரக்கூடிய இந்த குப்பைகளை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம் என்பதை முன்கூட்டிய எச்சரிக்கையாக உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தி வையுங்கள். பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமில்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் என்பதை கூடவே நான் வலியுறுத்தி உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்த அம்மாக்கள் இன்னும் கூடுதலாக உங்கள் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு பேணுதலை பற்றி கற்பித்துக் கொடுங்கள். இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ள சொல்லி முதலில் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். கூடவே நாம் பெண் பிள்ளைகளுக்கு ஏற்கனவே அதிக அதிகமாக கற்பித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் என்கிற இந்த வலிமையான தகவல்களை நாம் இணைந்து இந்த சமூகத்திற்கு சொல்ல கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களாகிய கூட்டத்தில் இருக்க போகிறோமா, இப்லீஸின் படையோடு இருக்க போகிறோமா என்பதை நாம் நம்முடைய நடவடிக்கைகளின் மூலமாக, நம்முடைய பேச்சின் மூலமாக, நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக நாம் வெளிப்படுத்துகிறோம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் குடும்பத்தை பேணுதலாக்கிக் கொள்ளுங்கள். குடும்பம் என்கிற அஸ்திவாரத்தை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் பேணுதலான இஸ்லாத்தில் இருந்து கொண்டு நாம் சொர்க்கத்தை அடைபவர்களாக இருக்க வல்ல ரஹ்மான் நமக்கு கிருபை செய்வானாக. இப்லீஸின் படைகளிலிருந்து இச்சமூகத்தை அவனே பாதுகாப்பானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.